என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இன்ன வரைக்கும்? மணி ஆயி போச்சு. அவங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து நிப்பாங்கல்ல.
ஆத்தாடியாத்தா, ஒரு காலத்தில் நான் தான் கோயில் குளம்னு போங்க வாங்க அப்படின்னு சொன்னால் வரமாட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணுன்னே வரேன்றீங்க.
என்னைய கேட்டா ஜாதகம் பக்கத்துல எல்லாம் எனக்கு விரு- பெருசா விருப்பம்லாம் கிடையாது. பொண்ணுக்கும் புடிச்சு போச்சு மாப்பிள்ளைய, மாப்பிள்ளைக்கும் புடிச்சு போச்சு பொண்ணு. ரெண்டு மனம் இணைஞ்சா போதும் ஒரு வ- வாழ்க்கையில. ஜாதகம் பாக்குறது வைக்கிறது அதெல்லாம் சரி, தேவையே கிடையாது அப்படின்ற.
ஆஹா, என்கிட்ட மட்டும் இப்படியுமா பெருசுக்கு நீங்கள் வீரவசனம் பேசுவீங்க. அதுவே மாப்பிள்ளை வீட்டில் பேச வேண்டியதானே. எனக்கு இந்த ஜாதக பொருத்தத்தெல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லை, மனப்பொருத்தம் இருந்தால் போதும் ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
அவங்க அவங்க மன திருப்திக்கு பாக்குறாங்க, நம்ம அவங்க கூட போறோம், அவ்வளவுதான்.
சரி, அப்படியே கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கும் தேதி குறிக்கிறோமா என்ன?
போனா என்ன பொருத்தத்தை மட்டுமா பார்த்துட்டு வர போறோம்? அதையும் தான் சேர்த்து குறிப்பாங்க.
எங்க நம்ம ஊர் வழக்கப்படி நிச்சயம் மொத்தமும் பொண்ணு வீட்டுக்காரவங்க செலவாக இருக்கும். கல்யாண செலவு மொத்தமும் மாப்பிள்ளை வீட்டில் பண்ணுவாங்க. இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலையேங்க.
என்ன பண்றது, எந்த செலவா இருந்தாலும் பண்ணித்தானே ஆகணும்.
அதுக்குன்னு இல்லைங்க, ரொம்ப பயமாக இருக்குங்க. நிச்சயம்னா ஊருப்பட்ட செலவாகும். அதுவும் சாதாரண குடும்பம் இல்லை, பெரிய குடும்பம் வேற.
இங்க பாரு, என் புள்ள ஒரு வார்த்தை சொன்னா, ஒரு வார்த்தைனாலும் திரு வார்த்தை, என் அப்பாவுக்கு பிடிச்சிருந்தா போதும்னு. அந்த ஒரு வார்த்தைக்காகவே நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், சரியா? சும்மா அது பண்ணிக்கிட்டு இருக்காத.
இந்த மாதம்லாம் உங்களுக்கு அதிகமாக வேலையும் இல்லை. அதான் ப்ர பிரின்சிபலை வேற ஒருத்தரை போட்டுட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் பாதி நாள் வேலைக்கே போகாமல் லீவை போட்டுப்புட்டீங்க. பெருசாக காசு எதுவும் வராது.
கம்முன்னு அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத, வா போவோம், மணியாயி போச்சு.
ஒரு பக்கம் பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கடன் பட்டாவது பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு பின்னாடி அந்த கடன் அடைக்கிறதுக்கு வாழ்நாள் முழுக்க ஓடணுமேனு ஒரு பக்கம் கவலையாக இருக்குது. இந்த மனுஷனை நினச்சி எனக்கு அம்புட்டு வருத்தமாக இருக்குது. ஆனால் நம்ம ஒரு பொண்டாட்டியாக கையாலாகாமல் இருக்கோமே அப்படின்னு தான் இருக்குது. திக்கில்லாதவங்களுக்கு தெய்வம் தான் தோணுன்னு சொல்லுவாங்க. ஒன்றை மட்டுமே தான் நம்பி ஜாதகம் பார்க்க போகிறோம். என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும். என் பையனுக்கு எப்படியோ மனம் போல் மாங்கல்யன்ற மாதிரி அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி அந்த பொண்ணு அமைஞ்சிட்டா. அதே மாதிரி இந்த சின்னவளுக்கும் நல்ல குடும்பமாக அமையணும். ஏன்னா அவளுக்கு அந்த அளவுக்கு விவரம் பத்தாது, அது கெட்டதும் தெரியாது.
எந்த நல்ல
அப்படியாப்பட்டவ இன்னொரு வீட்டில் போய் எப்படி வாழ போறான்னு தெரியல. நீ தான்பா அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும்.
பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா.
அடடே, வாங்கப்பா, வாங்க வாங்க. இவ்வளோ நேரம் உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இல்லக்கா, பொருளெல்லாம் எடுத்துட்டு வரணும், அதான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
என்னப்பா இவ்வளோதான் பொருளா?
ஆமாக்கா, இவ்வளவுதாக்கா, பெருசாலாம் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
சரி சரி, நம்ம வீட்லேயும் எதுக்கும் குறைச்சல் இல்லை, எல்லாமே இருக்குது. நீங்கள் தான் ஆசைப்பட்டீங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு. சரி வாங்க, உள்ளே வாங்க, எடுத்துகிட்டு வாங்க.
நான் எடுத்துட்டு வரேன், நீங்க போங்க. மச்சான், அந்த சைடு கயிறு அவுத்து விட்றா, நான் அப்படியே எடுத்துட்டு போறேன். ஆ சரி மச்சான். என்ன நேத்தும் பெரியப்பா வீடு பூட்டியே இருந்துச்சு, இன்னைக்கும் வீடு பூட்டியே இருக்கு. எங்கிட்ட போயிருப்பாங்க ஒண்ணுமே தெரியலையே. ஏயா, பெரியப்பா வீட்டுல ஆளையே காணோம், எங்கிட்டு போயிருப்பாங்கன்னு தெரியலையே.
எங்கேயாவது போயிட்டு வருவாங்கய்யா, எப்பயும் வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியுமா? இல்ல பெரியப்பா வீடு எப்பயும் இப்படி பூட்டி இருக்காது. எங்க போறதா இருந்தாலும் சொல்லிட்டு தான் போவாரு. ஒரு வார்த்தை கூட சொல்லவும் இல்ல. அதான் அப்புறமேட்டுக்கு போன்ல பண்ணி பேசிக்குவோம் எங்க என்னன்னு. முதல்ல எடுத்து நம்ம பொருளை வைப்போம். நம்ம வேலை என்னமோ அதை பாரு, அப்புறம் மற்ற வேலையை பார்த்துக்கலாம்.
என்னப்பா இது பாத்திரமெல்லாம் இப்படி கச கச கசன்னு வச்சிருக்கீங்க? இதுல எப்படி பொருளை பார்த்து எடுக்கிறது?
ஐயா தப்பா எடுத்துக்காதீங்கய்யா, எல்லாமே இன்னைக்கு காலையில தான் குடோன்ல இருந்து வந்துச்சு. அதான் இதெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு பயலுகெல்லாம் இன்னும் வரல. வந்தோடனே தான் எல்லாம் எடுத்து வைக்கணும். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன்.
புள்ள வீட்டுல பால் காய்க்கிறாங்கப்பா.
அப்படிங்களா? அப்படின்னா பால் குக்கர் வாங்கலாம், இந்த குத்து விளக்கு எல்லாமே நம்ம கடையில இருக்கு. என்னன்னு சொல்லுங்க, எடுத்து தரேன்.
அதெல்லாம் போன தடவை ஊர் வீட்டுல பால் காய்ச்சாங்க, அதுல எல்லாம் எடுத்து கொடுத்தாச்சுப்பா. இந்த கேஸ் அடுப்பு வேணுங்கய்யா, அது என்னன்னு பார்த்து எடுத்து கொடுங்க.
கேஸ் அடுப்புங்களா? சரி சரி, இருங்க எடுத்து தரேன்.
நல்லதா பார்த்து எடுத்து கொடுங்கப்பா.
அதெல்லாம் நம்ம கிட்ட நல்ல பொருளா நல்ல குவாலிட்டியில தான் இருக்கு. நீங்க அதெல்லாம் கவலையே பட தேவையில்லை. என்னங்க, இதுல வந்துட்டு மூணு பர்னர் இருக்கு. இப்ப இதுலயும் நீங்க சமைச்சுக்கலாம், இதுலயும் சமைச்சுக்கலாம், இதுலயும் சமைச்சுக்கலாம். ஒரே நேரத்துல மூணு அடுப்புல சமைச்சுக்கலாம்.
ஓஹோ, சரி சரி சரி. இதெல்லாம் எம்புட்டுப்பா விலை வரும்?
இது பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாங்க.
ஆத்தாடி, ஏழாயிரத்தி ஐநூறுவாயா? அம்புட்டு விலைக்கு எங்க போறது? கையில வச்சிருக்கிறதே இப்போ நாலாயிரம் ரூபா தானே. எப்பா இது வேண்டாம்ப்பா, காசு கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் கூட குறைச்சு போட்டு தரேங்க. ஆறாயிரத்து கூட எடுத்துக்கோங்க.
இல்லப்பா, அந்த அளவுக்கு இல்லப்பா. நாங்க இந்த ஊரா இருந்தா கூட பிரச்சனை இல்லை. நாங்க ஊட்டி, அங்க இருந்து புள்ள இங்க கட்டி கொடுத்துருக்கோம், இங்க வந்திருக்கோம் விசேஷத்துக்கு. அதான் கொஞ்சம் ஒரு மூணாயிரம், அந்த அந்த மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்துக்குள்ள பார்த்து சொல்லுப்பா.
அப்படிங்களா? அப்படின்னா ரெண்டு பர்னர் வச்ச அடுப்பு வேணா இருக்கு, அதை பாக்குறீங்களா?
அதை கூட காட்டுங்கப்பா, அதை கூட காட்டுங்க.
என்னங்கய்யா, இதுதான் மேக்சிமம் எல்லார் வீட்லயும் வச்சிருக்காங்க. மூணு எழுநூத்தி ஐம்பது வரும்.
அப்படியா, பரவாயில்லப்பா. பொருள் நல்லா இருக்கு, நல்லா வெயிட்டாவும் இருக்கு.
தரமா இருக்குங்க, கேரண்டி அஞ்சு வருஷத்துக்கு. பரவாயில்லைங்களா?
ஓ, எந்த ரிப்பேர்னாலும் நீங்க மாத்தி கொடுத்துருவீங்க.
ஆ ஆமாங்க, ஃப்ரீ சர்வீஸ் கூட பண்ணி தருவோம்.
அது அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள தான்.
ஆ ஆமாங்க.
சரிப்பா, அப்பனா இதே கொடுத்துருங்க.
வேற எதுவும் பாக்குறீங்களா?
இல்லப்பா, இருக்கிற காசுக்கு இதை வாங்கியாச்சு. இனி ஊருக்கு வேற போகணும், கையில பெருசா காசு எதுவும் இல்லை. இதையே கொடுத்துருங்க. அப்பா, அப்படியே இந்த டப்பா பெட்டிக்குள்ள போட்டு வச்சு கொடுங்கப்பா, அப்படியே தூக்கிட்டு போக முடியாது.
அதெல்லாம் அட்டையெல்லாம் போட்டு கவர் பண்ணி தான் தருவோம், அப்பெல்லாம் தர மாட்டோம்.
இவன் எதுக்கு இந்த நேரத்துல கூப்பிடுறான்னு தெரியலையே. ஹலோ, சொல்லு ராசம்மா.
ஏங்க இன்னும் ஊர்ல இருந்து கிளம்பலையா? அங்கதான் உட்காந்துட்டு இருக்கீங்களா நீங்க?
என்ன ஆச்சு? புள்ளைக்கு தான் வீடு பார்த்துருக்கோம், புது வீட்டுல நாளைக்கு பால் காய்க்கிறாங்க, அதெல்லாம் முடிச்சு தான் வருவேன்னு சொன்னேன். என்ன புதுசா பேசிக்கிட்டு இருக்க? ஆ?
போனா உங்களுக்கு அந்த ஊரை விட்டு வரத்துக்கு மனசு வராது. வயித்தெரிச்சலா இருக்குது இங்க நடக்கிற கொடுமையெல்லாம்.
என்னாச்சு, மறுபடியும் மருமவ கிட்ட சண்டையா? நீ வாயை வச்சுட்டே கம்முன்னு இருக்க மாட்டல்ல. ஆ? அங்கதான் இருக்கும்போது சண்டை போட்டுக்கிறீங்க. சரி, வீட்டுல ஆள் இல்லாத போதாவது ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு போறது இல்ல. என்ன போ, வயசாக ஆக மூளை மழுங்கிக்கிட்டே போகுது போல இருக்கு. ஆ? ஒவ்வொன்றையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
ஆமா, உங்களுக்கு என்ன குறை சொல்லல உங்களுக்கு தூக்கம் வராது பாத்துக்கோங்க.
வரா வரா மாமியா கழுத போல ஆனால கதை தான். புள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் புள்ள மருமவ மேல சந்தோஷமா நல்லா தானே இருந்தீங்க. திரு திடீர்னு என்ன வருது உனக்கு? ஆ? திரு திடீர்னு பேய் பிடிச்சிருந்தா உனக்கு? ஆ? வந்து பேய் ஓட்டினாதான் சரிப்பட்டு வரும் போல. ஆ?
ஆமா, உங்களுக்கு என்ன குறை சொல்லணும் தூக்கம் வராது. பேய ஓட்டுறது நாயை ஓட்டுறதுன்னு நம்ம பையன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. எங்க போனா என்ன பண்ணான்னு தெரியல. இந்த ராட்சசி இருக்காளே, இந்த ராட்சசி அவ என்னத்தை சொன்னான்னு தெரியல. பையன் சண்டையை போட்டு நேற்று நைட்டு வீட்டை விட்டு போனவன் இன்ன வரைக்கும் வீடு வரல. மனசெல்லாம் பத பதன்னு இருக்குது. டிவியை போட்டு பார்த்தா அங்க இங்கன்னு எதையோ எதையோ சொல்றானுங்க. பயமா இருக்கு. முதல்ல கிளம்பி வாங்க.
ஏய், என்னத்த சொல்ற? பையன் அங்கதான் இருக்க போறான். சும்மா நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காத.
எங்க எதுல எதுல விளையாடணும், எதுல எதுல போய் சொல்லணும்னு இருக்குங்க. நான் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம பையனை காணுங்க. போன் போட்டா போனை எடுக்க மாட்டேங்கிறா. சுவிட்ச் ஆஃப் not ரீச்சபிள்னே வந்துகிட்டு இருக்கு. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. மவராசி நல்லா மூணு நேரமும் மூக்க பிடிக்க திங்கிறா. ரூமுக்குள்ள போய் படுத்துக்கிறா. பையனை காணுன்னு நான் தான் பறி கொடுத்துக்கிட்டு கிடந்து தவிச்சுக்கிட்டு கிடக்குறேன். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எங்க போய் கேட்கறதுன்னு தெரியல. உடனே கிளம்பி வாங்குங்க.
இரு இரு, நான் அந்த உடனே கிளம்பி வாரேன். ஐயோ, வெளியே வந்த இடத்துல எனக்கு நிம்மதி இல்லாத பொழப்புதான். எப்ப பாரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. போன வை, வாரேன்.
சரிங்க லிங்கம், உங்களோட கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. நாங்க மேற்கொண்டு உங்களை கஷ்டப்படுத்தணும்னு விரும்பல.
இல்ல டாக்டர், எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்துதானே தீரும். யார போய் நொந்து என்ன ஆக போகுது? எப்படியோ இத புரட்டுறதுக்கு நான் பெரும் பாடுபட்டுட்டேன். ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். எப்படியாவது காப்பாத்துங்க.
கவலையே படாதீங்க லிங்கம், நல்லபடியா உங்க மனைவியை காப்பாத்துறது என்னோட பொறுப்பு, சரிங்களா? வெளியே ஆபீஸ் இருக்குல்ல, அங்க இந்த அமௌண்ட் கட்டிருங்க, ஓகேங்களா? நாங்க ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
சரிங்க டாக்டர்.
ச்சே, இந்த மனுஷனை நினைச்சா கஷ்டமா இருக்கு. கட்டின பொண்டாட்டிக்காக இவ்வளவு பாடுபடுறாரு. ஆனா இந்த ஆளோட மனசை புரிஞ்சுக்காம இந்த லேடி ஏமாத்திக்கிட்டு தெரியுது. என்ன பண்றது? நம்ம உண்மையை சொல்லிடலாம். ஆனா சொன்னோம்னா நம்ம வேலைக்கு ஆப்பாயி போயிடும். அவளோட சேர்ந்து நீயும் கூட்டு களவாணியான்னு சொல்லி என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவானுங்க.
அதுவும் வேற.
போலீஸ் சமாச்சாரம். அந்த பய வேற ஊரை விட்டு ஓடி போயிட்டானா. ரெண்டு கைதியும் வெளியே கொண்டு வர்றதுக்கு நான் தான் காரணம்னு தெரிஞ்சது. என்னை காலம் முழுக்க என்னையும் ஜோடி கட்டா இவங்க கூட சேர்ந்து ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க. இத நம்மளுடைய குழி தோண்டி புதைக்கிறது தான் நல்லது. இங்க வாங்க, இந்த சைடு. அடடே, எங்களுக்கு முன்னாடி வந்துட்டீங்களா நீங்க? இல்லைங்க, இப்பதான் வந்தோம். முன்னையே வந்திருப்போங்க, வீட்டுல கொஞ்சம் லேட் ஆகி போச்சு பாத்துக்கோங்க. அதான். சரிங்க சரிங்க.
ஜாதகம் எடுத்துட்டு வரலையா? ஐயோ, எங்க பைய கொடுத்தனே, எங்க
பைய வண்டியில வச்சு பூட்டி இருக்கு, எடுக்காமையா வந்த?
இங்க எடுத்திருப்பீங்கன்னு நான் நினைச்சேன்.
சரி சரி, போய் எடுத்துட்டு வா, போ.
தப்பா எடுத்துக்காதீங்க, இதை எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா, போய் எடுத்துட்டு வாங்க. எப்படியோ வெளியே வச்சு எங்கன்னு போய் எடுத்துட்டு வந்தோம். இல்லைன்னா கோயிலுக்குள்ள போயிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து நீங்க எடுத்துட்டு வரதா இருக்கும். எடுத்துட்டு வாங்க. நாங்க எந்த ஒரு வீட்டுல நல்லது நடக்கிறதுனாலும் சரி எதுனாலும் சரி இங்க வந்து குருக்கள் கிட்ட ஜாதகத்தை காட்டி என்ன ஏதுன்னு பாத்துருவான்.
வருஷ பிறப்பு பிறக்குது பாத்தீங்களா? நான் வருஷம் பிறந்ததோ பிறக்கலையோ ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ரெடியா இருப்பேன். பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னு. ஆனா அவரு சொல்றதெல்லாம் எங்களுக்கு அப்படியே நடக்குங்க.
ஓ சரிங்க சரிங்க. நமக்கு இந்த பெருசா ஜாதகம் பக்கத்துல எல்லாம் எந்த விருப்பமும் கிடையாது. பொண்டாட்டி தான் போறது வாரதெல்லாம். சரிங்க, எடுத்தாச்சா?
ஆ போலாங்க. சரி வாங்க, இந்த வழியில போகணும், போவோம்.
இந்த ஊர் தான் மாப்பிள்ளையோட ஊரு. உம் யார்கிட்ட கேக்குது? மேக்சிமம் டீ கடையில தான் எல்லாருமே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். உம் அங்க நிக்கிறாரு, அவர்கிட்ட கேட்டு பாப்போமா?
ம், என்னடா இது, நம்மள நோக்கி வா. ஐயையோ, நம்ம வேற பீடியும் கையுமா இருக்கோம். வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவானோ? ஐயோ, என்னைக்கெல்லாம் நம்ம வாங்குறோமோ அன்னைக்கெல்லாம் எவன்கிட்டயாவது வாங்குறோம்.
அண்ணே
அண்ணனா? அ, த- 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 தம்பி, அ, என்னங்கப்பா, நான் ஒண்ணு பீடியெல்லாம் குடிக்கலையா? நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
அண்ணே அது
எப்பா, பொது இடத்துல வச்சு பண்ணுனது தப்புதாய்யா. நான் இனி அப்படி பண்ண மாட்டேங்க. நாலு செவுத்துக்குள்ள வச்சு பண்ணிக்கிறியா? என்னை ஆள விட்டுறியா?
அண்ணே அண்ணே முக்கியமான ஒரு விஷயம்ண்ணே, உங்ககிட்ட நான் பேசணும்.
முக்கியமான விஷயமா? என்னதுப்பா?
அண்ணே, பருத்தி வீரன் பாப்பம்மா வீடு உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ, தெரியுமேப்பா. இந்த ஊர்லயே அதுதான் பெரிய குடும்பம். தென்னந்தோப்பு தான் அங்கிட்டு இருக்குல்ல, அது எல்லாமே அவங்களோடது தான். ஏன் அவங்கள கேக்குறீங்க?
ஓ சரிங்கண்ணா. ஆஹ் குடும்பம் எப்படி?
குடும்பமா? அதெல்லாம் பாரம்பரிய நல்ல குடும்பம். நீங்க எதுக்கு கேக்குறீங்க?
எல்லாம் முக்கியமா ஒரு காரணத்துக்காக தான். ஆஹ் அவங்க பையன் எப்படி?
பசங்கன்னா அப்பா கோடு கிழிச்சா தாண்ட மாட்டாங்க. அப்படியாப்பட்ட பயலுங்க. நீங்க எந்த பையனை கேக்குறீங்க? பெரியவனையா சின்னவனையா?
அண்ணே தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. ஆஹ் சின்ன பையன் எப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆத்தாடி, அவருக்கு கோவம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான். செவுத்த காட்டி ஒண்ணு விடுவாரு. கண்ணு அப்படியே விழுங்கிருந்தா பாத்துக்கங்களே.
என்னண்ணே சொல்றீங்க? ரொம்ப கோவப்படுறவரா? பார்த்தா அமைதியானவர் மாதிரி இருக்கு.
அவரு சாதாரணமா கோவப்பட மாட்டாரு. அவருக்கு இந்த தண்ணி அடிக்கிறது, இந்த சிகரெட் அடிக்கிறது அதெல்லாம் அவருக்கு சுத்தமா பிடிக்காதுப்பா. யாராவது அதை பண்ணுனாங்கன்னா கண்ணுக்கு நேரா பார்த்துட்டாருன்னா போதும், செவுத்த காட்டி நாலு விடுவாரு.
ஓ, அப்ப அந்த மாதிரி கெட்ட பழக்கம் எதுவும் இல்ல.
ஆத்தாடி, அந்த பழக்கெல்லாம் எதுவும் இல்லப்பா. அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் அவங்க வீட்டுக்கு தென்னங்காய் பறிச்சு போட வர சொன்னாங்க. நானும் போனேன். போய் தென்னங்காய் பறிச்சு போடும்போது நமக்கு கொஞ்சம் எதையாவது ஒண்ணு குடிக்கலன்னா நமக்கு சுறுசுறுப்பா இருக்காதுன்னு சொல்லிட்டு ரெண்டு இழுப்பு தலையா பீடிய வச்சு இழுத்தேன். தம்பி இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. நானும் என்னங்க அப்படின்னு போய் கேட்டேன். செவுத்த காட்டி ஒண்ணு விட்டாரே பாருங்க, காது கொய்யுனுச்சு.
ஓ
இத்தனை பேர் இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க பாட்டுக்கு இதை வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்க உடம்பும் கெட்டு இங்க உள்ளவங்க உடம்பும் கெட்டு போனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பேசு பேசுன்னு பேசினாருப்பா. நான் பயந்து நடுங்கி போயிட்டேன். அதனாலேயே எங்கிட்டாவது நின்னு இதை இழுக்கிறதுனால பயம். இப்ப கூட நீங்க என்னை வந்து விழுத்து வெளுத்து வெளுத்து ஓட்டிடுவீங்கன்னு பயத்துல நான் இதை கீழே போட்டேன்.
ஓ சரிங்க சரிங்க. ஆஹ் அப்புறம் அவங்க அம்மா அப்பாலாம் எப்படி?
அதெல்லாம் தங்கமானவங்க. அவங்களெல்லாம் பத்தி குத்தமே சொல்ல முடியாது. நல்ல குடும்பங்க. கேட்கும் போதெல்லாம் கஷ்டம்னு போய் கேட்டோம்னா காசு கொடுப்பாங்க. அவங்களெல்லாம் எந்த குத்தமும் சொல்ல முடியாது. அதெல்லாம் சரி, எம்பிட்டையும் கேக்குறீங்களே, நீங்க எதுக்கு அதெல்லாம் கேக்குறீங்க? நான் என்ன உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
அந்த சின்னவருக்கு தான் என் தங்கச்சி இப்ப பேசி முடிச்சிருக்காங்க. அதான் மாப்பிள்ளை குடும்பம் எப்படி, மாப்பிள்ளை என்ன எப்படின்னு சொல்லிதான் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
ஓஹோ, அப்படிங்களா? சரி சரி சரி, நல்ல குடும்பம் தான், அதெல்லாம் நீங்க குறையே சொல்ல முடியாது. ஆனா என்ன, அந்த பையனுக்கு இது மட்டும் தான் பிடிக்க மாட்டேங்குது. இவன் குடிக்கலன்னா அடுத்தவன் குடிக்காம இருக்க முடியுமா? வச்சு ஒரே ஒரு இழு இழுத்து புட்டான். படுபாவி சண்டாள பையன். அவன் நல்லா இருப்பானா? ஒரு நாளும் ஈடேற மாட்டான். யோ, எதுக்கு அடிச்ச?
நீ அதை இதுன்னு குடிச்சு உடம்பு கெடுத்து கூடாதுன்னு என் மாப்பிள்ளை சொன்னா நீ என் மாப்பிள்ளைய ஈடாற மாட்டேன்னு சொல்லுவியா? தொலைச்சு விடுவேன், தொலைச்சு.
ஆத்தி, இவன் பக்கத்துல வரும்போதே பயந்து தெறிச்சு ஓடி இருக்கணும். அதை விட்டுப்புட்டு கேட்கறதெல்லாம் கேட்டான், கறக்கிறதெல்லாம் கறந்து புட்டான். கடைசியில வந்து விழுந்துட்டு போறானே. எனக்கு
என்னப்பா நாளைக்கு பால் காய்க்கிறோம், இருந்துட்டு போலாம், நீங்க வேற போகணும்னு சொல்றீங்க.
இல்லம்மா, முக்கியமான வேலைம்மா, அதான் நான் போறேன். இல்லைன்னா நான் இருந்து முடிச்சு கொடுத்துட்டே போவேன். தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. எம்மாடி அஹ், மீனா, நாளைக்கு நீதாம்மா அம்மாவும் அப்பாவுமா இருந்து பிள்ளைங்களுக்கு நல்லது நடத்தி கொடுக்கணும். நான் இப்ப சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேன். நான் போயிட்டு வரேன்.
ஐயா, நீங்க பேசுறதுலே தெரியுது தடுமாற்றமும் ஏதோ பதட்டத்துல இருக்கீங்க. நாங்க உங்களை எதுவும் கஷ்டப்படுத்தலையா. நீங்க போயிட்டு வாங்க. நாங்க வீடெல்லாம் பால் காய்ச்சி நல்லபடியா சொல்றோம். கண்டிப்பா நீங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு வந்து இருந்துட்டே போங்க.
சரிங்கப்பா, நீங்கெல்லாம் இருக்க தைரியத்துலதான் நான் விட்டு விட்டு போறேன். மகா, உடம்பு பாத்துக்கம்மா. நான் போயிட்டு உனக்கு போன் பண்றேன் என்ன ஏதுன்னு.
சரிங்கப்பா, உடம்பு பாத்துக்கங்க, நேர நேரத்துக்கு சாப்பிடுங்கப்பா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். தம்பி, வண்டி எடுங்கப்பா.
ஊட்டி போறதுக்கு இந்த திரு பஸ் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துல வந்துரும். அந்த பஸ்ஸை புடிச்சு விட்டுருங்க. சரியா? என்ன ஆச்சுன்னு வேற தெரியல, திருத்துப்புன்னு கிளம்புறாரு. மூஞ்செல்லாம் வாட்டமா கிடக்கு.
என்னன்னு தெரியலப்பா, பால் காய்க்கிறதுக்கு அடுப்பெல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. சரி வச்ச உடனேயுமே சாப்பிடுங்கண்ணே அப்படின்னதுதான். எனக்கு சாப்பாடு வேணாம் ஒண்ணும் வேணாமா, முக்கியமா ஒரு போன் வந்துருச்சு, நான் கிளம்பணுமா அப்படின்னு கிளம்பிட்டாரு திருதிப்புன்னு. எம்மாடி இப்ப எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சரியா? அப்பா என்னைக்கு வந்தாலும் அப்பாவுக்கு நிம்மதியே இல்லை. வந்து ஒரு வாரம் கூட நிம்மதியே இருக்க முடியல. திருதிப்புன்னு போனு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. சரி வாங்க உள்ள வாங்க. டேய் தம்பி உள்ள வாயா.
ஆ சரிம்மா.
வாங்க நீ, இந்த மாதிரி நேரத்துல அழக்கூடாது, வாங்க. என்னங்க உங்க ஃப்ரெண்டு போட்டோ எடுத்து ஜாதகத்தை அனுப்ப சொன்னமே அனுப்புனாரா?
இல்ல இல்ல, எதுவும் அனுப்பல.
நம்ம தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு துடிக்கிறோம், பெத்தவங்க அவங்களுக்கு அக்கறையே இல்லை போங்க.
வாங்க ஐயா, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? உங்களை மாதிரி பெரியவா இருக்கும்போது நான் நல்லா இல்லாம இருப்பேனா? வாங்க உட்காருங்க. இன்னைக்கு நான் வெளியே போறது நீங்க வாரீங்கன்னு சொல்லவும் தான் நான் இருந்தேன். இல்லைன்னா இன்னைக்கு நான் கிளம்பி இருப்பேன். அப்படிங்களா? ஓ சரி சரி, தப்பா எடுத்துக்காதீங்க. நேரம் கிளம்ப வந்திருப்போம், கொஞ்சம் மணி ஆகி போச்சு. சரி சொல்லுங்க, சின்ன பையனுக்கு பொண்ணு அமைஞ்சிருக்கு. நீங்க இவங்கதான் பொண்ணை பெத்தவங்க. ஆஹ் அதான் ஜாதகம் கொண்டு வந்திருக்கோம், பையனோடதையும் பொண்ணோடதையும். நீங்க தான் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லணும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் எம்பிட்டு கஷ்டப்பட்டோன்னு.
நீங்களே தான் சொன்னீங்க இந்த மாசத்துல பொண்ணு அமையும்னு, அதே மாதிரி அமைஞ்சு போச்சு. நீங்க தான் ஜாதகத்தை பார்த்து சொல்லணும்.
ஜாதகத்தை கொடு.